வாழ்க வளமுடன். Sri Gnana Vasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். சிந்தையிலே எப்போதும் குடியிருப்பான் சிறுவை முருகன். தமிழ்நாட்டு மக்களால் பெரிதும் விரும்பி வணங்கி போற்றப்படும் தெய்வம் முருகன். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் என விளங்கி அடியார்க்கெல்லாம் முருகன் அருள் செய்து வருகின்றான். முருகன் என்றதுமே மக்களின் உள்ளமெல்லாம் உருகும். முருகன் பால் மக்களுக்கு எல்லையில்லா bhakthi உண்டு. தமிழ்நாட்டில் கிராமங்கள் ஒவ்வொன்றிலும் பெரும்பாலும் முருகனுக்கு கோயில்கள் அமைத்திருக்கின்றனர். முருகனுக்குரிய கிருத்திகை, சஷ்டி முதலிய சிறப்பு நாட்களில் லட்சக்கணக்கான மக்கள் விரதம் இருந்து முருகனை வழிபட்டு மகிழ்கிறார்கள். முருகன் கோயில்கள் எல்லாமே சிறப்பு பிரார்த்தனை தலங்களாக விளங்குகின்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கிருத்திகை முதலிய சிறப்பு நாட்களில் முருகன் கோயில்களில் பெருந்திரளாக கூடி வணங்கி மகிழ்கிறார்கள். இன்றைக்கு ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட தொல்காப்பியம் எனும் பண்டை பெருந்தமிழ் நூலிலும் முருகன் வழிபாடு பற்றி குறிப்பு காணப்படுகிறது. சங்ககால புலவர் பெருமான் முருகனை பற்றி திருமுருகாற்றுப்படை எனும் துதி நூலை பாடியிருக்கின்றார். அதன் மூலம் ஆறு திருத்தலங்கள் ஆறு முகனின் ஆறு படை வீடுகள் என்று சிறப்பு பெற்றுள்ளன. சரவணன், கார்த்திகேயன், குமரன், கந்தன், வடிவேலன், சுப்பிரமணியன், சுவாமிநாதன், செந்தில்நாதன், ஆறுமுகன், சண்முகன் போன்ற பல பெயர்களால் முருகன் வழங்கப்படுகின்றார். புராணங்கள் இவரை சிவனின் மகனாக சித்தரிக்கின்றன. தந்தைக்கு ஓம் எனும் பிரணவ பொருளை முருகப்பெருமான் உணர்த்தியதாக வரலாறு உண்டு. ஓம் என்பது ஆ, உ, மா என்ற மூன்றெழுத்தின் சேர்க்கையால் உண்டானது. ஆ படைத்தல், உ காத்தல், மா ஒடுக்கல் என முறையே பொருள்படும். ஆ, உ, மா என்னும் மூன்றும் இணைந்து உண்டான ஓம் எல்லா எழுத்துக்களுக்கும் எல்லா ஓசைகளுக்கும் எல்லா நூல்களுக்கும் மூலமாக உள்ளது. முருகு என்ற மூன்றெழுத்துக்களிலும் ஆ, உ, மா மூலமாக உள்ளதால் முருகன் ஓங்கார வடிவானவன்.
முருகப்பெருமான் அகத்தியருக்கு தமிழ் கற்றுக் கொடுத்ததாகவும் மதுரை தமிழ் சங்கத்தின் தலைமை புலவராகவும் வீற்றிருந்து தமிழ் வளர்த்ததாகவும் கூறப்படுகிறது. murugan திருப்பெயர்கள் எண்ணிலடங்காது. முருகப்பெருமானின் அவதாரங்கள் ஒவ்வொன்றும் சிறப்புடையது. வளம் மிகுந்த வாழ்வு அமைய வரம் மிகுந்த சிறுவை முருகனை வழிபட வாருங்கள். மற்றும் ஒரு சிறப்பான ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.